Annalakshmi's Kitchen chicken gravy எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரேவி செய்கிறதுக்கு நான் சிக்கன் வந்து கொஞ்சம் போனோட கலந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை அரைக்க வேண்டிய மசாலா பார்த்துடலாம். நான் வந்து 3 பச்சை மிளகா போடுறேன், இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 3 சின்ன வெங்காயம் போடுறேன். அதே மாதிரி கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கிறேன், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம், கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சம் புதினா ரெண்டையும் கொஞ்சம் கலந்து போட்டுக்கலாம். அடுத்து சோம்பு போட்டுக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள், காரத்துக்கு சில்லி பவுடர், சில்லி பவுடர் உங்கள் ஆப்ஷனு. அடுத்து மல்லித்தூள், இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இப்போ இதில் நான் அளவாக போட்டிருக்கேன், அப்புறம் வேணும்னா பார்த்துக்கலாம். அடுத்து கரம் மசாலா, எல்லா ஸ்பைசஸும் வறுத்து அரைச்சது, அவ்வளோதான். இப்போ நம்ம நான் தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் இதில் வந்து அப்படியே கொஞ்சம் ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கிறேன். கூட கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா கையில் பிசைஞ்சு விட்டு அப்படியே மேரினேட் பண்ணி வச்சுருவோம் ஒரு 45 மினிட்ஸ்க்கு. மேரினேட் பண்ணி ஒரு 45 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் இப்போ சட்டியில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ஸோ வெயில் நேரம், நல்லா கொஞ்சம் சிக்கன் வேறு சூடு, நல்லா நல்லெண்ணெயில் பண்ணிங்கன்னா நல்லது. சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு பொரிஞ்சு வர நேரத்தில் வெங்காயம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்த உடனே தக்காளி போட்டுக்கலாம். சாஃப்டானோடனே நம்ம இந்த மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை அதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு, கொஞ்சமாக நீங்கள் கிரேவியாக பண்ணுறதுனா நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இல்லை நீங்கள் கொஞ்சம் கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணி கம்மியாக கம்மியாக விட்டுக்கோங்க. நான் இது கிரேவியாக அன்றைக்கி பண்ண போகிறேன். அவ்வளோதான்.
இதை அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா வெந்து மேலே நல்லா அந்த எண்ணெய் திரண்டு வரும்போது நம்ம டிஷ்ஷை முடிச்சுக்கலாம். கொஞ்சம் கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா எண்ணெய் மேலே கட்டிட்டு வந்துச்சு. நேரத்தில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை, பச்சை மிளகா ஒரு ஸ்லிட் பண்ணி மல்லித்தழை போட்டுக்கலாம். சூப்பரான சிக்கன் கிரேவி நம்ம ஈஸியாக எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு மேரினேட் பண்ணி அப்படியே தாளித்து விட்டுடலாம். ரொம்ப ஈஸி. ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இன்னும் ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.